நம்ம எல்லோருக்கும் ஒரு நம்முடைய ஜெபங்கள்ல ஒன்று, உம்மை போல என்னை மாற்றும் ஆண்டவரே, இயேசுவை போல நாம் மாற வேண்டும் என்பது நம்முடைய வாஞ்சையா இருக்கிறது. பல சமயங்களில் நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள், உதாரணமாக ஆண்டவரே கிருபை கொடும் ஆண்டவரே என்று கேட்கிறோம், இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே என்று கேட்கிறோம், அப்போ உம்முடைய மகிமையை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்கிறோம். பல சமயங்களில் நாங்கள் கேட்கிறோம், ஆனால் அதனுடைய அர்த்தம் நமக்கு புரிவதில்லை. மகிமை என்றால் என்ன, கிருபை என்றால் என்ன, இரக்கம் என்றால் என்ன என்று தெரியாமலே நாங்கள் வழக்கத்தின்படி இந்த காரியங்களை கேட்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி நாங்கள் தெரியாமல் கேட்போம் என்று சொன்னால் ஆண்டவரால் பதில் கொடுக்க முடியாது. பிரியமானவர்களே, உங்களுக்கு நமக்கே நாங்கள் கேட்கிறது என்னவென்று புரியவில்லை, எப்படி ஆண்டவர் அதற்கு பதில் கொடுப்பார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்பது நம்முடைய ஜெபமாய் இருக்கிறது. ஆனால் என்னத்தை நாங்கள் கேட்கிறோம் என்பது நமக்கு தெரிந்தாக வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்று சொல்லும் போது நாங்கள் பெரும்பாலும் அவருடைய கேரக்டரை தான் நாங்கள் கேட்போம். ஆண்டவருடைய அந்த குண இயல்புகள், அவருடைய அந்த ஆவியின் கனி அவருடைய வாழ்க்கையில வெளிப்பட்டது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட வேண்டும். அது முக்கியமானது. அதுதான் முதலாவது. அவருடைய இயேசு இந்த வாழ்க்கையில் இருந்த உலகத்தில் இருந்த போது எப்படியாக நடந்து கொண்டாரோ, எப்படியாக குண இயல்புகளை காட்டினாரோ, அவருடைய தாழ்மையை பற்றி பார்க்கிறோம், அவருடைய மன்னிக்கிற இருதயத்தை பற்றி பார்க்கிறோம், அவருடைய அன்பை பற்றி பார்க்கிறோம். ஆவியின் கனி அத்தனையும் நிறைந்தவராக அவர் இந்த பூமியிலே வாழ்ந்தார். அதே போல நாங்களும் மாற வேண்டும் என்பது நம்முடைய ஜெபத்தின் அது ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. நமக்குள்ளே வருகிற பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவை போல, இயேசுவை போல நம்மை மாற்றுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நம் மேலே இருக்கிறார். நாங்கள் ரட்சிக்கப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிறார். அதுதான் மீட்கப்படும் நாளுக்கென்று நமக்கு அவர் முத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். நமக்குள்ளே வருகிற பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை போல நம்மை மாற்றுகிறார். அவருடைய கேரக்டர், குண இயல்புகள் நம்மிலே வளரும்படி அவர் நமக்கு உதவி செய்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். அவரால் பெற்ற அபிஷேகம் நம்மை நிலைத்திருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது அது அவர் நமக்கு தேவையானவைகளை கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது முதலாவது. ஆண்டவரை போல மாற்றுங்கள் என்று கேட்கும் போது அவருடைய கேரக்டரை நாங்கள் கேட்கிறோம், அவருடைய குண இயல்புகளை கேட்கிறோம். ரெண்டாவது அவருடைய ஞானம். தனியாக கேரக்டர் மாத்திரம் அல்ல பிரியமானவர்களே, நாங்கள் அதோடு திருப்தி அடைந்து விட முடியாது. ரெண்டாவது முக்கியமான காரியம் அவருடைய ஞானம். இயேசுவை போல என்னை மாற்றும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் எப்படியாக அவர் ஞானவானாக நடந்து கொண்டாரோ, எப்படி அவர் ஞானத்தினால் நிரப்பப்பட்டிருந்தார். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் பரிசுத்தமும் மீட்புமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அவரே ஞானமாயிருந்தார். அந்த ஞானம் நமக்கு வேண்டும். வேதம் சொல்கிறது அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். பேதுருவும் யோவானும் பேசிய அந்த விதத்தை பார்த்து அங்கு இருந்தவர்கள் அவர்கள் தெரியும், இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், ஆனால் அவர்கள் இயேசுவோடு இருந்தார்கள், அதனால் இந்த ஞானத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். எனக்கு பிரியமானவர்கள், நாங்கள் இயேசுவோடு நடக்கும்போது என்று சொல்லும்போது வேத வார்த்தையோடு நாங்கள் நடக்கும்போது எங்களுக்கும் அப்படிப்பட்ட ஞானம் வரும். ஆண்டவரே இயேசுவை பிதாவே இயேசுவை போல எங்களை மாற்றும் என்று நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால் இரண்டாவது காரியம் அவருடைய ஞானம் நமக்கு வேண்டும். அவர் நடந்தது போல, அதே போல கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் அப்படியாக சொல்கிறது, அவனவனுக்கு இன்னென்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும் படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பினால் சாரமேற பெற்றதாயும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் எப்படியாக போதித்தார், எப்படிப்பட்ட வார்த்தைகளுடைய வாயிலிருந்து புறப்பட்டது, எப்படியாக அவர் கற்றுக் கொடுத்தார், எப்படியாக தன்னை கேள்வி கேட்க வந்தவர்களுக்கு பதில் சொன்னார். நீங்கள் அப்படிப்பட்ட ஞானத்தில் நாங்களும் நிறைய வேண்டியவர்களாக இருக்கும். ஆனால் பிரியமானவர்கள், ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்ததில்லை. கண்டவன் நின்றவன் போனவன் எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுப்பதில்லை. அநேக கிறிஸ்தவர்கள் இப்போது பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், they have lust of giving advices. மற்றவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் திரிகிறார்கள். ஆண்டவர் அப்படி நடந்து கொள்ளவில்லை பிரியமானவர்களே. யார் அவரிடத்தில் வந்தார்களோ, யார் அவரை தேடி வந்தார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அவர் புத்திமதி சொன்னார், ஆலோசனை கொண்டார், தமக்கு தன்னை பின்தொடர்ந்து வந்தவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எல்லாருக்கும் அவர் நீ அதை செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று அவர் சொல்ல, இது வித்தியாசமான ஒரு ஆவி. எப்போதும் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று அவர்கள் கேட்காமலே அவர்களுக்கு என்ன புத்தியை சொல்ல வேண்டும், காரியங்களை சொல்ல வேண்டும், அது தவறு. அப்படி இயேசு கிறிஸ்து நடந்து கொள்ளவில்லை. ஆகையால் ஞானம் என்று நாங்கள் கேட்கும் போது அவருடைய அதே ஞானத்தை, இயேசுவை போல மாற்றுங்கள் என்று கேட்கும் போது இயேசுக்கு இருந்த அதே ஞானத்தையும் நாங்கள் கேட்கிறோம். மூன்றாவது வல்லமை. இயேசுவை போல மாற்றும் ஆண்டவரை நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால் அவருடைய குண இயல்பு, அவருடைய ஞானம், அவருடைய வல்லமை. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவராயிருந்தார். நமக்கு மேலே வருகிற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அந்த வல்லமையை தருகிறார். ஆகையால் don't be satisfied with less. The ministry without power. Don't be satisfied the ministry without power. வல்லமை இல்லாத ஊழியத்தோடு திருப்தி அடைந்து விடாதீர்கள். ஆண்டவர் ஊழியம் செய்தது போல நாமும் செய்ய வேணும். அவருடைய சுவடுகள் எல்லா விதத்திலும், தனியாக அவருடைய கரெக்டர் மாத்திரமல்ல, அவருடைய ஞானத்தில் மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையிலும் அவருடைய பாத சுவடுகளை நாங்கள் பின்பற்றி வரும்படி அவர் நமக்கு ஒரு மாதிரியை வைத்து போயிருக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, அவருடைய வல்லமையினால் அவர் எப்படியாக நிறைந்து காரியங்கள் செய்தாரோ, அவருடைய அப்போஸ்தலர்கள் எப்படி காரியங்கள் செய்தாரோ அப்படி செய்யும்படி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அதற்கு நமக்கு தேவை பரிசுத்த ஆவியான, நம் மேல் வருகிற பரிசுத்த ஆவியானவர். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொன்ன தேவன். அவருடைய ஆவியானவர் நம் மீது வரும்போது அந்த வல்லமையும் வருகிறது. பெந்தெகோஸ்தே நாளன்று அவர்கள் மீது வந்து அருளி வந்து இறங்கின அந்த பரிசுத்த ஆவியானவர், அதன் பிற்பாடுதான் இப்படிப்பட்ட வல்லமையோடும் யோவானும் பேதுருவும் பேசின அந்த காரியத்தை பார்த்தோம். பேதுரு எழுந்து பிரசங்கம் செய்த காரியத்தை பார்த்தோம். வல்லமையினால் அவர்கள் எப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் நீங்கள் இயேசுவை போல மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்களாயிருந்தால் இந்த காரியங்களை உங்களுடைய நினைவிலே கொண்டு ஜெபியுங்கள். தனியாக அவருடைய குண இயல்பு மாத்திரமல்ல, அவருடைய ஞானம் நமக்கு தேவை, அவருடைய வல்லமை நமக்கு தேவை. காலம் கடைசி காலமாக இருக்கிற அப்படின்னா நாங்களும் ஆயத்தப்பட வேண்டும், எங்களோட கூடிய மற்ற கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவரை பற்றி நாங்கள் சுவிசேஷத்தை அநேகருக்கு சொல்ல வேண்டிய கடமை நம் மீது வந்திருக்கிறது. அந்த தைரியமும் வல்லமை நமக்கு எப்பொழுது வரும்? அந்த ஞானம் எப்பொழுது வரும்? பரிசுத்த ஆவியானவர் நம் மீது வரும்போது அந்த காரியங்கள் நமக்கு மேலே நம்ம ஊடாக அந்த காரியங்கள் செயற்படும். ஆகையால் ஜெபிக்கிறவர்களாயிருந்தால் இந்த காரியத்தை நினைவிலே கொண்டு ஜெபியுங்கள். இயேசுவை போல நாம் எல்லோரும் மாற வேண்டும் என்பதுதான் பிதாவுடைய சித்தமாயிருக்கிறது. அதில் முதலாவது அவருடைய குண இயல்புகள் நம்மிலே வர வேண்டும். அவருடைய ஞானத்தை அவர் நடந்தது போல நாங்கள் ஞானத்தில் நடக்க வேண்டும். அடுத்ததாக அவருடைய வல்லமை நம்மிலே செயற்பட வேண்டும். அப்படியாக தொடர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.